ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மறுபடியும் உங்களை சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சிலர் நீங்கள் எனக்கு உங்களுடைய மெசேஜ், உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் எனக்கு சொல்கிறீங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் மெசேஜை நான் பார்க்குறேன், உங்களுடைய வாய்ஸ் மெசேஜை நான் கேட்குறேன். பிரதர், என் வாழ்க்கையில் தீமைக்கு மேலே தீமை நடந்துகிட்டே இருக்குது. அதாவது என் வாழ்க்கையில் வந்து இது கர்த்தருடைய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஒருவேளை ஒரு சாபமாக இருக்குமோ, இல்லை ஏதோ ஒரு காரியம் வந்து ஒரு தீமை என்னை பின்தொடர்கிறதாவே இருக்கிறது. என் வாழ்க்கையில் எது செஞ்சாலுமே வந்து ஒரு தோல்வியை தான் நான் பார்க்குறேன், ஒரு வெற்றியை என்னால் பார்க்க முடியல அப்படின்னு நீங்கள் எனக்கு அனுப்பியிருந்தீங்க. நான் ஒரு சில காரியங்கள் நான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏன் என் வாழ்க்கையில் எல்லாமே வந்து தவறாகவே நடக்குது? நான் நல்லது செய்யணும்னு தான் நினைக்கிறேன், ஆண்டோடைய பிள்ளை தான், ஆண்டோருக்கு கீழ்ப்படி தான் நடக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் எனக்கு தெரியுது, என்னால் உணர முடியுது, சம்திங் is wrong. எது செஞ்சாலுமே வந்து அது ஒரு தோல்வியில் தான் முடியுது. என் வாழ்க்கையை ஒரு மாறி போயிட்டு இருக்குது, என்னன்னு தெரில, என்ன பிரச்சனைன்னு தெரில, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, குழப்பத்தில் இருக்கிறேன் அப்படின்னு ஒருவேளை நீங்கள் யோசித்து கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால், இன்னைக்கு நான் ஒரு நாளில் இதை நான் உங்களோட கூட நான் பகிர்ந்து கொள்ள முடியாது. இன்னிலேருந்து தொடர்ச்சியாக நான் ஒரு சில வீடியோஸ் நான் போடுறேன். அதை நீங்கள் தயவு செய்து நீங்கள் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மாத்திரம் இல்லைங்க, நிறைய பேருடைய வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் காரியங்கள் இருந்தது. ஆனால் அதை நான் எப்படி ஆண்டுடைய கிருபையினாலே அதை எப்படி மாற்றப்பட்டது அப்படின்றத நான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இல்லை என்ன இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, சாபம்ன்றீங்க, அதுன்றீங்க, இதுன்றீங்க, அதெல்லாம் நம்ம நம்ப மாட்டேன், அதெல்லாம் சாபம்லாம் கிடையாது, அதெல்லாம் என்றைக்கோ முடிஞ்சு போச்சு. இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார், அது வந்து சாபமானார், எனக்காக அவர் சாபமானார்னு வேத வசனம் இருக்கு. அதனால சிலுவையில எல்லாம் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறமா ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டுட்டா போதும், வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது, எந்த சாபமும் கிடையாது அப்படின்னு ஒருவேளை நீங்கள் நம்புகிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாததாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் பார்க்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன் நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க பார்த்து? நான் யாருக்காக இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கேன்னா, வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வந்து சாதாரண சில பிரச்சனைகள் வருங்க. சில பிரச்சனைகள் வந்து சாதாரணமாக நம்ம மேற்கொள்ள முடியும். ஆனால் சில பிரச்சனைகள் நமக்கு தெரியும், நம்ம எவ்வளவுதான் போராடியும் அந்த பிரச்சனைகள் நம்மளால் மேற்கொள்ள முடியாது. தொடர்ச்சியாக அந்த பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். அப்போ அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் எவ்வளவுதான் மனுஷிகத்தில் நீங்கள் போராடினாலும் உங்களால் ஜெயிக்க முடியாது. அதுக்கு என்ன? ஏன்னா நானும் மனுஷிகத்தில் நிறைய போராடி பார்த்துட்டேன். ஆனால் எல்லாமே தோல்வியில் தான் முடிஞ்சேன். ஆனால் நான் செய்த காரியத்தை நான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஓகேங்களா? இன்னைக்கு காலையில் நான் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் வாசித்துட்டு இருந்தேன். அந்த 6ஆம் வசனம் இங்கிலீஷ் பைபிளில் நான் வாசித்துட்டு இருந்தேன். சிம்பிள் வெர்ஷன் தான். அதில் வாசிக்கும் போது அதை நான் இப்படி நான் வாசித்தேன், Obey the Lord and nothing evil will happen to you. இந்த வாசித்தோன்னு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஒபே the Lord, சரி கர்த்தருக்கு கீழ்ப்படிது, கர்த்தருக்கு கீழ்ப்படி, ஓகே நான் புரிஞ்சுக்கிறேன். And nothing evil will happen to you.
அப்போ ஆண்டவருக்கு நான் கீழ்ப்படியும் போது என் வாழ்க்கையில எந்த தீமையும் நடக்காது அப்படின்னு போட்டிருக்கு. சரி, தமிழ் பைபிள்ல என்ன போட்டிருக்கு அப்படின்னு எடுத்து நான் வாசித்து பார்த்தா, கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. இதுல கொஞ்சம் அர்த்தம் வேற மாதிரி இருக்குது. ஆனா இங்கிலீஷ் பைபிளை நான் வாசிக்கும் போது, obey the Lord and nothing evil will happen. A simple English version, அது டுடேஸ் இங்கிலீஷ் வெர்ஷன் நினைக்கிறேன். அப்போ இந்த வசனத்தை நான் வாசிக்கும் போது, நான் எதுக்காக நான் இந்த இது காரியத்தை நான் சொல்றேன்னா, இந்த வசனத்துக்கு ரொம்ப டீப்பாக நான் உள்ள போல, ஆனால் ஜென்ரலாக ஒரு காரியத்தை சொல்லிட்டு இன்னைக்கு நான் ஒரு ஜென்ரல் தான் உங்களுக்கு டீச்சிங் நான் கொடுக்குறேன். வருகின்ற நாட்களில் இன்னும் இந்த சாபங்கள் இன்றைக்கும் எப்படி கிரியை செய்கிறது, ஜனங்களுடைய ஒருத்தருடைய வாழ்க்கையில சாபம் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, ரெண்டாவது அந்த சாபத்தை நாம் எப்படி முறிக்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த சாபத்தை நம்ம எப்படி உடைக்கிறது, அந்த சாபத்தை எப்படி ஆசீர்வாதமா நம்ம மாற்ற முடியும். வேதத்தின் ஆதாரத்தை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதனால தான் ஒரு சில வசனங்கள்ல நிறைய வசனங்கள் நான் வேதத்தின் ஆதாரத்தில் உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். சாபங்கள் எவ்வளவு உண்மையானது, இன்றைக்கும் அது எப்படி கிரியை செய்கிறது, இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற சில காரியங்கள் நான் பேசுறேன். அதுக்கப்புறம் அது எப்படி மேற்கொள்ள முடியும், ஆசீர்வாதத்தை எப்படி சுதந்திரித்துக் கொள்ளுகிறது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே எல்லா ஆசீர்வாதம் எங்களுக்கு வந்து சேர்ந்து விடும் அப்படின்றது ஒரு தவறான டீச்சிங். யோசித்து பாருங்க, நீங்க என்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்க, என்னைக்கு நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்க? நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே பிரச்சனை எல்லாம் மாறிடுச்சா? எல்லா பிரச்சனையும் மாறிடுச்சா? இல்லைங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்கிற ரட்சிப்புன்றது salvation, it is the beginning of Christian life. ரட்சிப்புன்றது விசுவாச வாழ்க்கையின், கிறிஸ்தவ வாழ்க்கையின் அதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். ரட்சிப்பு இல்லாமல் ஒண்ணுமே கிடையாது. ஸ்டார்டிங் பாயிண்ட். நிறைய பேர் இன்னைக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்ல நிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும்? இப்போ நான் ஒரு சிம்பிளான ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இன்னும் நம்ம அடுத்த மெசேஜ் நான் கொஞ்சம் டீட்டெயில் நான் பேசுகிறேன், ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு எக்ஸாம், சின்ன ஒரு எக்ஸாம் நான் சொல்கிறேன். வீட்டில் கொசு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கொசுவத்தி இன்றைக்கி நம்ம அந்த இது லிக்விட் நம்ம யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? அந்த லிக்விடை வந்து என்ன பண்ணுறோம், அது வந்து நம்ம வீட்டில் வச்சுட்டு ஆன் பண்ணி விட்டால், அந்த லிக்விடேட்டர் ஆன் பண்ணி விட்டால் கொசு எல்லாம் செத்து போயிடும், கொசு வராது, ஓகேங்களா? இது சிம்பிளான ஃபேக்ட், உங்களுக்கு புரியுன்றதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டில் நிறைய கொசு வந்துருச்சு. சரி, இந்த கொசு ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது இல்லையே, இந்த பிரச்சனையை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது இல்லையே, சரி இந்த லிக்விடேட்டர் வாங்கி மாட்டினா அந்த கொசுலாம் செத்து போயிட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு லிக்விடேட்டரை வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் வீட்டில் ஒரு ஓரமாக நீங்கள் அதை வச்சிடுறீங்க. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணாமல் நீங்கள் வச்சிடுறீங்க. கொசு போகுமா? என்ன பிரதர் லூஸ் மாதிரி பேசுகிறீங்க? வாங்கிட்டு வந்தால் அதை ஓப்பன் பண்ணணும். அதுக்குள்ளே ஒரு மிஷின் இருக்கும். அந்த மிஷினில் அந்த லிக்விடை வச்சு நம்ம இன்சர்ட் பண்ணணும். அது கரெக்டாக லாக்காக இருக்குதான்னு பார்க்கணும். அதெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சுவிட்ச் பாக்ஸில் இருக்கிற அந்த இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். சுவிட்ச் ஆன் பண்ணணும். அப்புறமா அந்த லிக்விட் வந்து வேப்பராக அப்படியே வெளியில் வரும். அப்போ அந்த வாசனைக்கு அந்த புகை வந்து கொசுக்களை எல்லாம் சாகடிக்கும். இதுதான் சிஸ்டம், ஓகேங்களா? சேம் சேம் வேத வசனம். இன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் பைபிள் இருக்குது, ஆனாலும் வீட்டில் இருக்கிற சாபம் மாறலை, வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் மாறலை, வீட்டில் இருக்கிற சண்டை மாறலை. புரியுதா நான் சொல்றது? வீட்டில் இருக்கிற கடன் பிரச்சனை மாறல, பண கஷ்டம் மாறல. ஹஸ்பண்டும் சம்பாதிக்கிறாங்க, ஒய்ஃபும் சம்பாதிக்கிறாங்க, ஆனாலும் பண கஷ்டம். ஏன் அப்படி? மாசம் மாசம் ஏதாவது ஒரு தேவையில்லாத செலவு வந்துகிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு பொருள் காணாம போகுது, அடிக்கடி காணாம போகுது. என்னைக்கு ஒரு நாள் காணாம போனா பரவாயில்ல, அடிக்கடி காணாம போகுது. அடிக்கடி வீட்டில் சிக்காராங்க. மாசத்துல யாராவது ஒருத்தர் சிக்க ஹாஸ்பிட்டலுக்கு 5000 10,000 செலவாயிட்டே இருக்குது. Something is wrong, something is wrong. அப்போ வேதம் வீட்டில் இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சர்ச்சுக்கு போயிட்டு வரதுனால எனக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஒரு ப்ரேயர் மீட்டிங் போயிட்டு வரதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. யோசித்து பாருங்க. அப்போ வேத வசனத்தை இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு சில சிஸ்டம் கர்த்தர் வச்சிருக்கு. அது ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டத்துல என்ன நடக்குது, நீங்க அதுல எப்படி இன்வால்வ் பண்ணி என்ன செய்யணுன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை மாற்ற முடியும். அப்ப லிக்விடை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டா ஒன்றும் ஆக போறது கிடையாதுங்க. அப்ப வேத வசனத்தை சும்மா வச்சுட்டு வேத வசனத்தை பார்த்து டெய்லி ஒரு அதிகாரத்தை வாசித்து சோத்திரம் சோத்திரம் சோத்திரம், இந்த வாசனம் இந்த அதிகாரம்லாம் நான் என் வாழ்க்கையில் அப்படியே நடக்கட்டும், ஆசீர்வாதமாக வரட்டும் அப்படின்னு நிறைய பேர் காலையில் எழுந்துச்சு பைபிள், நான் காலையில் பைபிள் வாசிக்காம நான் ஒரு நாள் கூட காஃபி குடிச்சது இல்லை பிரதர். பைபிள் வாசிக்காம நான் டீ குடிச்சது கிடையாது. பைபிள் வாசிக்காம நான் சாப்பாடுல நம்ம கை வச்சது கிடையாது பிரதர். நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அந்த வேத வசனத்தை எடுத்து அவங்களுடைய சுச்சுவேஷன்ல அதை யூஸ் பண்ணி எப்படி அந்த சுச்சுவேஷன் அந்த சாபத்தை உடைக்கிறதுன்றது நிறைய பேருக்கு தெரியல. ஓகேங்களா? வருகின்ற டீச்சிங்ஸ்ல நான் அதை சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. நான் சிம்பிளாக நான் ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரே மெசேஜில் எல்லாத்தையும் கொடுக்க நான் விரும்பல. டைல்யூட் பண்ணி எவ்வளோ ஈஸியாக நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியுமோ அவ்வளோ ஈஸியாக நான் இதை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதனால் வேத வசனம்னா என்ன, அதை எப்படி அப்ளை பண்ணணும், எங்கே அப்ளை பண்ணணும், எந்த சூழ்நிலையில் எப்படி அப்ளை பண்ணணும், அதை நம்ம கற்றுக்கொண்டோம் என்று சொன்னாலே முதல்ல வேத வசனம் தெரிஞ்சிருக்கணும். வேத வசனம் தெரிஞ்சிருக்கணும்னா ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் மனப்பாடமாக தெரிஞ்சுக்கிற அந்த அறிவு இல்லை, வேத அறிவு இல்லைங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு வேத அறிவு இருக்குது. டக்குன்னு பைபிள்ல இருந்து கேள்வி கேட்டால் டக்குன்னு பதில் சொல்லுவாங்க. அது பைபிள் நாலேஜ். பைபிள் நாலேஜ் அவசியம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் Bible knowledge is not going to deliver you. Bible knowledge is not going to break the curse. வேத வசனத்தை நான் புரிந்து கொண்டு அதுக்கு நான் கீழ்ப்படிந்து அதை நான் அப்ளை பண்ணும்போது என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்குது, என் வாழ்க்கையில் சாபங்கள் உடையுது. அது எத்தனை பூர்வீகத்தில் இருக்கிற உங்களுடைய எத்தனையோ தலைமுறைக்கு முன்னாடி செய்தவர்களுடைய பாவமாக இருக்கலாம், அவர்கள் செய்த அக்கிரமங்களாக இருக்கலாம். அது எப்படி உங்களை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு வருகின்ற நாட்கள் நான் ப்ராக்டிக்கலாக நான் பேசுகிறேன். என்ன பிரதர் கதை சொல்கிற மாதிரி இருக்குது, ப்ராக்டிக்கலாக நான் பேசுகிறேன். எப்படி முன்னோருடைய சாபங்கள் நிமித்தமாக இன்றைக்கு யாரோ ஒருத்தர், நீங்க ரட்சிக்கப்பட்டு நீங்க கிறிஸ்தவனா இருக்கிறீங்க, நீங்க பிறந்ததே ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல தான். பிரதர், நான் பிறந்ததே எங்க அப்பா அம்மா கிறிஸ்டியன் தான் பிரதர், அப்புறம் என்ன நீங்க சாபம் பண்றீங்க? யோசித்து பாருங்க. உங்க ரெண்டு ஜெனரேஷன் முன்னாடி நீங்க யோசித்து பாருங்க. அவங்க யாரா இருந்தாங்க, என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க என்ன செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நீங்க ஒருவேளை இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம், அதனுடைய ரூட் எங்க இருக்குது, என்னைக்காவது நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்களா? அது யோசிங்க. அது நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்ம வெளிப்படுத்துவார். அந்த பாயிண்ட்டை நம்ம, அந்த ரூட்டை எங்க இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீங்க அதை சண்டை போட்டுட்டே இருப்பீங்க தவிர உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. சண்டை போட்டுட்டே இருப்பீங்க, ஆனா வெற்றி வேணும்னா, வெற்றி வேண்டும் என்று சொன்னால் வேர் எங்க இருக்குது, ரூட் எங்க இருக்குது, அந்த ரூட்டை கண்டுபிடிச்சி அந்த ரூட்டோட எடுத்து அதை பிடுங்கி தூக்கி போடுற வரைக்கும் உங்க வாழ்க்கையில பிரச்சனையை உங்களால மேற்கொள்ள முடியாது. ஆனால் நான் இதை வந்து பயமுறுத்துறதுக்காக நான் சொல்லலை, நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று நான் சொல்லலை. கர்த்தருக்குள் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். அந்த ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரித்துக் கொள்வது எப்படி? அதுக்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த வழிமுறையை பின்பற்றினால் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சாபமாக இருந்தாலும் சரி, அதை நிச்சயமாக உடைக்க முடியும். கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆனால் நீங்க தொடர்ந்து நீங்க பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வெகு சீக்கிரத்தில் நான் உங்களை என்னுடைய மெசேஜோடு நான் தொடர்ந்து இதை நான் பேச விரும்புகிறேன். உங்களை நான் சந்திக்கிறேன். ஜெபித்திருங்கள், ஜெபித்துக் கொண்டே இரு. வேற என்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதை நான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தொடர்ந்து இந்த செய்திகளை நீங்கள் கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you for வாட்சிங். God bless you.